அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. செப்டம்பர் ஒன்றாம் தேதி, செப்டம்பர் பிறந்தாலே வாழ்க்கையில் சந்தோஷம்தான் எப்போவுமே எனக்கு. ஏன் தெரியுமா? செப்டம்பர் முப்பதாம் தேதி எனக்கு பிறந்த நாள். செப்டம்பர் மாதம் பூரா சின்ன பையனாக இருக்கும்போது எப்படா முப்பதாம் தேதி வரும்னு காத்திருந்தான். இப்போ வயசாக ஆக ஐயோ செப்டம்பர் மாதம் வந்துருச்சே, வயசு போயிட்டுருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. செப்டம்பர் ஒன்றாம் தேதி மாலை நம்மளுடைய சிவா அவர்கள் ஒரு பெரிய ஈவெண்ட் ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு திருப்பூரில். அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து திரு பாக்யராஜ் அவங்க வர்றாங்க, செந்தில் ராஜலட்சுமி வர்றாங்க, கேபிஒய் பாலா வர்றாரு, நகைச்சுவை நடிகர் சதீஷ் அவர்கள் வர்றாங்க, பல அன்பர்கள் கலந்து கொள்கிறார்கள். அதனால் நீங்களும் வாங்க இந்த ஈவெண்ட்டுக்கு, நம்ம அனைவரும் ஒன்றாக சந்திப்போம். திருப்பூரில் பொழுதுபோக்கு அப்படிங்கிற ஒன்றே குறைந்து விட்டது. நம்ம சிவா அவர்கள் முன்னெடுத்து ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். பரதம், குச்சிப்புடி, சிலம்பாட்டம், கரகாட்டம்னு அவரும் சௌரியத்துக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறார். ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட ஒரு எனர்ஜி இருக்கும் உங்களுக்கு. போய் ஒரு தக்காளி சோறு சாப்பிட்டு வந்துட்டோம், ஒரு வறுமைக்கு சாப்பிட்டா மாதிரி இருக்காது. ஒரு முழு விருந்து, தலைவாழை இலை இலை விருந்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த ஈவெண்ட் வந்து உங்களுக்கு இருக்க போகிறது. கலந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் சிவா அவர்களுடைய நம்பர் இருக்கிறது, தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். செப்டம்பர் மாதம் வாழ்க்கையில் தமிழ்நாட்டில் பல புரட்சிகளை, பல விஷயங்களை ஏற்படுத்தின மாதம். பல நிகழ்வுகள் இதில் தான் நடந்தது. திமுக துவங்கப்பட்டது செப்டம்பர் மாதம் தான். அண்ணா பிறந்தது செப்டம்பர் மாதம் தான். ஈவே ராமசாமி பிறந்தது செப்டம்பர் மாதம் தான். நீங்கள் ப சிதம்பரம், ச சரத்குமார் இவங்கெல்லாம் பிறந்தது செப்டம்பர் மாதம். அதே போல் செப்டம்பர் ஐந்தாம் தேதியை குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம தனி மீடியாவே போடணும். செத்கிழுத்த செம்மல் வஉசி அவர்கள் பிறந்தது செப்டம்பர் மாதம். மோடி அவர்கள் பிறந்தது செப்டம்பர் மாதம். நீங்கள் இந்த செப்டம்பர் மாதம் பிறந்த பல பேர் தலைவர்களாக உருவெடுத்திருக்கிறார்கள். செப்டம்பர் மாதம் துவங்கிய பல கட்சிகள் இங்கு சிறப்பான இடத்தை பிடித்திருக்கிறது. கேப்டன் விஜயகாந்த் கூட செப்டம்பர் மாதம் தான் தன் கட்சியை துவக்கினார். அதே போல் நிறைய கட்சிகள் செப்டம்பர் மாதம் துவங்கப்பட்டவை. செப்டம்பர் மாதத்துக்கென்றே தனியாக ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயமே இருக்கிறது. அதனால் அந்த செப்டம்பர் மாதம் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வருவாங்க. நம்ம திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் செப்டம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி பிறந்தவர் தான். நீங்கள் அரசியல் ரீதியாக வெற்றி பெற்றவர்கள், வாழ்க்கையில் வெற்றி பெற்ற நிறைய பேர் செப்டம்பர் மாதத்தில் இருப்பதை நான் பார்க்கிறேன். அதுக்காக மற்ற மாதத்தில் இல்லைன்னு சொல்லலை. இது வந்து நம்ம சொந்த ஊர் மேலே நம்ம கொஞ்சம் பாசம் இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த செப்டம்பர் மாதம் மேலே நம்ம கொஞ்சம் பாசம். ஏன்னா அடியனும் செப்டம்பர் மாதம் இல்லையா, நிறைய பேர் செப்டம்பர் மாதம் பிறந்தவங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. சீக்கிரமாக எல்லோரும் வாழ்க்கையில் வளர்ந்து நம்ம மேலே வந்துடலாம். ஒன்றாம் தேதி அருமையாக துவங்கி இருக்கிறது. அருமையான ஒரு பொன்னால். வாங்க, திதி யோகம் karanam, நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது, பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை ஐந்து பதினேழு வரைக்கும் திரையோதசி திதி, அதன் பின்பு சதுர்த்தசி திதி.
இரவு பதினொன்று நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் ஆயில்யம் நட்சத்திரம், அதன் பின்பு மகம் நட்சத்திரம். இரவு ஏழு நாற்பத்தி ஆறு வரைக்கும் பரீகம் naamayogam. பரீகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு சிவம் naamayogam. சிவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். அதிகாலை அஞ்சு பதினேழு வரைக்கும் வனிசை சூரியன். அதன் பின்பு மாலை அஞ்சு ஐம்பத்தி நாலு வரைக்கும் பத்திரை கேது. அதன் பின்பு சகுனி karanam சனி பகவான். உலக கடித தினம் அன்பர்களே. ஒரு கடிதம் எழுதினேன், அதில் என் உயிரை அனுப்பினேன்னு பல பேர் கடிதத்தில் காதலித்து கொண்டிருந்தார்கள். கடிதத்தை காதலித்தார்கள். போஸ்ட்மேன் பல பேருக்கு சிவபெருமானாகவே தெரிந்தார். ஏன்னா எப்போதான் வருவாரோ அப்படின்னு வழி மேலே விழி வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு காலகட்டங்களில் நலம் நலம் அறிய ஆவல் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு கீழே இருக்கிற பிரச்சனையை பூரா எழுதுவான் நம்ம ஆள். நாளைக்கு சக சௌக்கியம், அங்கே எல்லோரும் சௌக்கியமானு கேட்டுட்டு கீழே தான் எல்லா பிரச்சனைகளும் எழுதுவோம். இந்த தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு காலகட்டங்களில் த காதலிச்சவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த போஸ்ட்மேன் எப்பப்பா வருவார் அப்படின்னு. இன்றைக்கெல்லாம் நமக்கு யார் போஸ்ட்மேன் கூட தெரியறதில்ல. அன்றைக்கெல்லாம் போஸ்ட்மேனுக்கு டீ வாங்கி கொடுத்தவங்க, காப்பி வாங்கி கொடுத்தவங்க, பரோட்டா வாங்கி கொடுத்தவங்க, இந்த யாருக்கும் தெரியாது வீட்டில் கொண்டாந்து லவ் லெட்டர் கொடுக்கறதுக்காக போஸ்ட்மேனை பின்னாடியே தெரிஞ்சவங்க. இந்த செல்ஃபோன் ஒன்று வந்துச்சு, மனித இனமே அழிந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். மனித இனத்தின் அழிவு செல்ஃபோன், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்றைக்கி வந்து எழுதுறதுக்கு யாரும் ஹேண்ட் ரைட்டிங்கே வர்றதில்லை, எழுதுறதில்லை யாரும், யாரை பற்றியும் நாம் நலம் விசாரிப்பதே இல்லை. வாட்ஸ்அப் மெசேஜில் ஒரே ஒரு மெசேஜ் தட்டி விட்டு போயிடுறோம். அந்த கடிதத்தை படிக்கும்போது இருந்த உணர்வுகள், அந்த கடிதம் வராதான்னு காத்திருந்த அந்த உணர்வுகள், இந்த காத்திருப்பது அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டே இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு. மனிதனுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எந்த ஒரு விஷயத்துக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இல்லாமல் போய்விட்டது. அன்னைக்கு வந்து கடிதத்துக்காக காத்திருந்தார்கள். இந்த பொங்கல் வாழ்த்து, நான்லாம் போய் அந்த க பொங்கல் வாழ்த்து அட்டை அப்படியே நிறைய வச்சுருப்பாங்க. வாழ்த்து அட்டை வாங்குறதுக்கு நம்மகிட்ட காசு இருக்காது, அதான் விஷயமே. அதில் போய் இருக்கிற காசு ஏதாவது ஒரு ரூபா ரெண்டு ரூபா சேர்த்து எடுத்துகிட்டு போய் ஒரு பொங்கல் வாழ்த்து அட்டை வாங்கிட்டு வந்து நம்ம தெரிஞ்சவங்களுக்கு, அண்ணனுக்கு, யாருக்கா ஒருத்தருக்கு பொங்கல் வாழ்த்து எழுதி அதை எழுதி அனுப்புகிற ஒரு சந்தோஷம் இருக்குதே, அடாடாடாடாடாடா. இந்த பொங்கல் வாழ்த்து அட்டை சேகரிப்பது அப்படிங்கிறது, அந்த வாழ்த்து அட்டைகள் சேகரிப்பது அதெல்லாம் ஒரு எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் நினைக்கிறீங்க. அதெல்லாம் இன்றைக்கி சுத்தமாகவே கிடையாது. எல்லாம் வாட்ஸ்அப் பிக்சர்ஸ், எல்லாம் வாட்ஸ்அப். எதுக்குமே வந்து நம்ம வந்து எல்லாமே சீன் ஆகிப்போச்சு. நீங்கள் எதையுமே ஓப்பனாக திறந்து காட்டிங்கன்னா சீன் ஆகிடும், அவ்வளோதான். எது ஒன்று மறைமுகமாக இருக்கிறதோ, எது ஒன்று உங்களுக்கு லே தாமதமாக கிடைக்கிறதோ அதன் மீது உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். எது உங்களுக்கு நிறைய சாப்பிட்டீங்கன்னா திகட்டிருங்க, அதான் வாழ்க்கை. இப்போ ரொம்ப பேர்த்துக்கு வாழ்க்கை திகட்டி போகிற காரணம் என்ன தெரியுமா? நம்ம நினச்சதெல்லாம் இம்மிடியட்டாக நமக்கு செல்ஃபோன் மூலிமா நம்ம கிடச்சிருது, உடனே படிச்சிடறோம், உடனே பார்த்துட்றோம். அன்னைக்கு புத்தகங்களை தேடி ஓடினோம், இன்றைக்கி புத்தகம் நம்மளை தேடி ஓடியாருது. நீங்கள் வந்து நிறைய தவறான செய்திகளை படிக்கிறோம், நிறைய தவறான செய்திகள் சித்தரித்து நமக்கு அனுப்பப்படுகிறது, அதையெல்லாம் உண்மை என நம்புகிறோம்.
இதெல்லாமே நம்மை ஒரு வகையான குழப்பத்திலேயே வைத்திருக்கிறது. உலக கடித தினத்தன்று உங்கள் அருகில் யாராவது போஸ்ட் மாஸ்டர் போஸ்ட்மேன் இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். அந்த கடிதத்தை கொண்டு வந்து கொடுக்கட்டும். அந்த கடிதத்தை இன்றைக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு முக்கியமாக கவர்மெண்ட் ஆஃபீஸியல் லெட்டர்னால் மட்டும்தான் நம்ம அஞ்சல் துறையவே பயன்படுத்துகிறோம். அஞ்சல் துறையே நம் வாழ்க்கையில் ஒரு காலத்தில் நமக்கு பகிர்ந்து கொள்ளும் துறையாக இருந்தது. இந்த நாளை மறக்கவே முடியாது. அதனால் வாய்ப்பு இருந்தால் உங்கள் நண்பர் யாருக்காவது ஒரு கடிதம் எழுதி பாருங்கள். அதோட எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை டு ஆறு ராகு காலம். அதில் வந்து ராகு கேது வழிபாடு செய்வது சிறப்பு, காலபைரவ வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம் காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம், உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். இரண்டாம் தேதி நாம் அனைவரும் ஒன்றாக சந்திப்போம் திருவனந்தபுரம் பரசுராம கஷேத்திரத்தில். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.